வீரம் விளைந்த மண் வெளியீட்டு விழாவிலே நாங்கள் எல்லோரும் கலந்து கொண்டிருக்கின்றோம். இந்த விழா நீண்ட நேரமாக நடைபெறுகின்றது. இந்த விழாவிலே சிறப்புரை ஒன்றை ஆற்ற வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். எனக்கு மகிழ்ச்சி என்னவென்றால், சிறப்புரையில் எது வேண்டுமானாலும் பேசலாம், எது வேண்டுமானாலும் விட்டுவிடலாம், நேரத்திற்கு ஒரு வரையறை இல்லை என்பதுதான். அதனாலே உங்கள் நேரம் அதிகம் எடுக்கப்பட மாட்டாது என்று கூறி இந்த வைபவத்திற்கு தலைமை தாங்குகின்ற எங்கள் அன்புக்குரிய நண்பர் கணபதி சர்வானந்தா அவர்களே, இன்றைய விழாவிலே இங்கு வெளியீடை மேற்கொண்டு அமர்ந்திருக்கின்ற நண்பர் பேராசிரியர் மகேஸ்வரன் அவர்களே, இங்கு ஆய்வுரையை நடாத்தி அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய பேராசிரியர் ஸ்ரீகணேசன் அவர்களே, பதிப்பாசிரியர் அவர்களே, இங்கே அரங்கில் இருக்கின்ற நண்பர்களே, எங்களுடைய இன்று விழாநாயகனாக இன்று வீற்றிருக்கின்ற என்னுடைய நண்பர் திரு பாஸ்கரன் அவர்களே, திருமதி பாஸ்கரன் அவர்களே, அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய இந்த விழா மிக சிறப்பான ஒரு விழா. அவர்கள் ஒரு விழாவிலேயே பல விடயங்களை நிறைவேற்றியிருக்கின்றார்கள் என்று கூறினார்கள். சூப்பர் சிங்கரை நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கிறோம் என்று இங்கு பாடல்களை பாடிய எங்களுடைய அன்புக்குரிய மதுவந்தி, திரு ஸ்ரீ கணேசன் ஆகிய இரண்டு பேரும் புதிதாக எங்களுடைய சூப்பர் சிங்கர் நிகழ்விற்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே மகிழ்ச்சியுடன் கூறி எனது உரையை மிக சுருக்கமாகவே மேற்கொள்ள இருக்கின்றேன். இங்கு திரு பாஸ்கரன் அவர்கள் எனக்கு புதியவர் அல்ல. நான் இளமை காலத்திலிருந்தே என்னுடைய மிக நெருங்கிய நண்பராக இருந்தவர். மருதனாமடத்திலே அவர்கள் வீடு இருந்த காலத்தில் நான் இங்கு பல்கலைக்கழகத்திற்கு விரிவுரையாளராக வந்தேன். அவர் எனது நண்பராக இருந்தார். அவர் வீட்டிலே எப்பொழுது பார்த்தாலும் மகிழ்ச்சிகரமான விடயங்கள் நடைபெற்று கொண்டே இருக்கும். நல்லதொரு குடும்பம், பல்கலைக்கழகம் என்று கூறுகின்ற முதுமொழிக்கு இணங்க அவர் குடும்பமானது மிகச் சிறப்பான மகிழ்ச்சிகரமான குடும்பமாக இருந்தது. தாய், தந்தை, சகோதரர்கள், அதே போல நண்பர்கள் என்று வீடு நிறையவே எப்பொழுதும் ஆட்கள் இருக்கும். இதன் காரணமாக பாஸ்கரன் அவர்கள் எப்பொழுதும் சிரிப்புடன் கூடிய மகிழ்ச்சியான நகைச்சுவை செய்திகளை எங்களுக்கு கூறுவார். அவரிடம் கதைக்கின்ற பொழுது நான் நினைக்கின்றேன், வீடு போனால் என்ன, வேறு நிகழ்ச்சிகளுக்கு போனால் என்ன, பாஸ்கரன் எங்கே இருக்கிறார் என்பதை சிரிப்பொலி கேட்கும் இடத்தை வைத்துக்கொண்டே கண்டுபிடிக்கலாம். ஒரு குழுவிலே ஒரு சிரிப்பு சத்தம் கேட்கிறது என்றால் அங்கு பாஸ்கரன் இருக்கிறார் என்பது அர்த்தமாக இருக்கும். அவர் எங்களை விட்டு 50 ஆண்டுகள் வெளிநாடு சென்று இன்று மிகப்பெரிய அறிவாளியாகவும் அதே எனக்கு நல்ல இலக்கியவாதியாகவும் அவர் மாறி இங்கு வருகை தந்திருக்கின்றார். உண்மையிலேயே இணுவிலான் சிகாகோ பாஸ்கர் என்ற புனைபெயருடன் அவர் பல நூல்களை எழுதியிருக்கின்றார். மேற்கே உதிக்கும் சூரியன் என கூறி அவர்கள் இப்பொழுது எதிர்கணியமாக ஒரு நூலை எழுதிய பெருமையும் அவருக்குத்தான் உண்டு. ஏனென்றால் எதிர்கணியமாக ஏதாயினும் நாங்கள் சொன்னால் அதை மிக அக்கறையுடன் கேட்கின்ற வழக்கம் அதனிடையே இருக்கின்றது. அதனால்தான் இந்த நேர்கணியத்தை விட எதிர்கணியத்தை பலர் பின்பற்றுகிறார்கள். எங்களுடைய ஒரு எனக்கு நல்ல ஒரு ஞாபகம் இருக்கிற ஒரு நல்ல கதை ஒன்று, சிறிய பிள்ளை அண்மையில் ஒரு கட்டுரை ஒன்றை வாசித்தது ஒரு பேச்சு போட்டியிலே, எது நல்லது என்றதுதான் அதனுடைய தலைப்பு. அந்த பிள்ளை சொல்லிய அந்த பிள்ளை அந்த கதையை கூறியது, ஒரு மனிதன் குயிலை பார்த்து சொன்னான், நீ மட்டும் கருப்பாக இல்லாதிருந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும் என்று. அதே மனிதன் பக்கத்திலே இருந்த கடலை பார்த்து சொன்னான், நீ மட்டும் உப்பாக இல்லாதிருந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும் என்று. அதே மனிதன் ஒரு ரோசா செடியை பார்த்து சொன்னான், நீ மட்டும் முட்களை கொண்டிருக்காதிருந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும் என்று. உடனே அவை மூன்று கூறின, ஏய் மனிதனே, நீ மட்டும் பிறரிடம் குறைகாணும் பண்பை கொண்டிருக்காதிருந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும் என்று. பிறரிடம் குறை காணாதவர்கள் எப்பொழுதுமே மகிழ்ச்சியானவர்கள். அதனால்தான் நாங்கள் இப்பொழுதும் எதிர்கணியத்தை விட நேர்கணியமாக பேசுவதன் மூலமாக மக்களை கவர முடியும் என்று நான் நினைக்கின்றேன். அந்த வகையிலே தான் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர் எங்கள் அன்புக்குரிய நண்பர் திரு பாஸ்கரன் அவர்கள். எனது கையிலே பெரிய ஒரு புத்தகம் இருக்கிறது. ஆனாலும் நான் அது பற்றி நீண்ட நேரம் பேசப்போவதில்லை. என்னோட சபை எனக்கு தெரியும். ஒரு கூட்டத்திலே ஒரு நண்பர் சொன்னார், தான் பெரிய பேச்சொன்றை பேசிய பிறகு அரங்கத்திலே வந்திருந்து தன்னுடைய நண்பரிடம் கேட்டான், என்னுடைய பேச்சில் எந்த பகுதி நல்லாக இருந்தது என்று. அவர் சொன்னார், உங்களுடைய கடைசி பகுதியான நன்றி வணக்கம் என்றதுதான் என்னை வெகுவாக கவர்ந்தது என்று. எனவே அப்படி நிலைக்கு நாங்கள் வரமாட்டோம் என்பதை சொல்லி இன்று எங்களுடைய நண்பர் பாஸ்கரன் அவர்களால் உருவாக்கப்பட்டிருக்கும் வீரம் விளைந்த மண் வரலாற்று புனைவு நாவலாக வெளிவருவது கண்டு நாங்கள் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். வரலாற்று நாவலாசிரியர்களை ஆக கொண்டாடப்படும் வாசு ராசரத்தினம், செங்கியாழியான், எஸ்ஓ முல்லமணி, அருணா செல்லத்துரை போன்றவர்களது வரிசையில் தன்னையும் இணைத்துக் கொள்ளும் நாவலாசிரியராக சிகாகோ பாஸ்கர் மாறியுள்ளதை நாங்கள் கண்டு மகிழ்கிறோம்.
இணையிலான் மூன்று பாகங்களை கொண்டதாக அவரால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது பாகம் ஏற்கனவே வெளியிடப்பட்டது. இரண்டாம் பாகம் இன்று வெளியிடப்படுகின்ற வீரம் விளைந்த மண். மூன்றாம் பாகம் எதிர்காலத்தில் வெளியிடப்பட இருக்கின்ற நூல். இந்த மூன்றிலுமே அவர் எப்பொழுதும் பொன்னியின் செல்வன், அதே போல எங்களுக்கு தெரிந்த பல நாவல்களை ஒட்டிய வகையிலே இந்த வரலாற்று நூலை அவர் புனை கதை நாவலாக வெளியே தந்திருக்கின்றார். இணையிலான் பாகம் ஒன்றில் போர்த்துகேயர் வரையிலான வரலாறும், பாகம் இரண்டில் ஒல்லாந்தர் ஆங்கிலேயர் வரலாறும் வெளியிடப்பட்டு பாகம் மூன்றில் சுதந்திரத்தின் பின்னரான இலங்கை வரலாறு தொகுக்கப்பட இருக்கின்றது. எமது மொழியின், மண்ணின், மக்களின் வரலாறு அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட வேண்டும் என்ற நல்லதொரு எண்ணத்தின் வெளிப்பாடே இணையிலான் என்ற பெயரினை கொண்ட மூன்று பாகங்களாகும். இந்த வரலாற்று புனைவு நாவல் எமக்கு தெரியாத பல உண்மை நிகழ்வுகளை உள்ளடக்கியதாக அமைந்துள்ளது. கல்கி கிருஷ்ணமூர்த்தியின் பொன்னியின் செல்வன், அதே போல பின்னர் எழுதப்பட்ட சிவகாமியின் சபதம் போன்ற வரலாற்று புனை நாவல்களின் வழியில் இணையிலான் புனைவு நாவலையும் சிகாகோ பாஸ்கர் உருவாக்கியிருப்பது எம்மை பிரமிக்க வைத்திருக்கின்றது. ஏற்கனவே கவிதை, சிறுகதை ஆகியவற்றால் தன் ஆளுமையை வெளிப்படுத்திய சிகாகோ பாஸ்கர் கலகலப்பு சஞ்சிகையின் உதவி ஆசிரியராகவும் குயில் சஞ்சிகையின் ஆசிரியராகவும் இருந்து தனது எழுத்து வன்மையால் பல வாசகர்களை கவர்ந்துள்ளார். இன்று வெளியிடப்படும் வீரம் விளைந்த மண் என்ற பெயரிலே உள்ள நாவலானது எனக்கு தெரிந்த வகையில் இந்த பிரதேசத்தை வெகுவாக கவரக்கூடிய ஒன்று. ஒல்லாந்தர், ஆங்கிலேயர் போன்ற அந்நிய ஆக்கிரமிப்பாளர்களை வெற்றி கொண்ட சங்கிலி மன்னன், பண்டாரவன்னியன் போன்றோர் வரலாறு இந்த நாவலில் விவரிக்கப்பட்டிருக்கின்றது. அத்துடன் இக்காலப்பகுதியில் இலங்கை சுதந்திரமடைந்த வரலாறும் அதன் பின்னர் 1958ஆம் ஆண்டில் இனக்கலவரம் தோன்றியதற்கு காரணமான தனிச்சிங்கள சட்டத்தின் அறிமுகமும் பேசப்படுகின்றன. இதேபோல் இணையிலான் பாகம் 3 இலங்கையின் tamil தேசியம் வலியுறுத்தப்பட்ட வரலாற்றை அடக்கியதாக அமைகின்றது. இந்நூல் தொடர்பான ஆய்வுகளும் வரலாற்று புனைவுகளும் கேள்விகளும் எம்மை வியக்க வைக்கும் வீரம் விளைந்த மண் என்ற நூலில் காட்டப்படுகின்றன. இணுவில் மண்ணின் கொடையா அறுவடையா என்ற கேள்விக்கான விடையை தேட வைக்கின்றது. தனது எழுத்துக்களால் வீரம் விளைந்த மண் எமக்கு வீரம் விளைந்த மண்ணை எமக்கு தந்த இணுவிலான் அன்புக்குரிய நண்பர் சிகாகோ பாஸ்கர் அவர்களின் திறமையை பாராட்டுவதுடன் அவர் பல்லாண்டு காலம் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் அவரது குடும்பத்துடன் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி எனக்கு இந்த சிறப்புரையாற்ற சந்தர்ப்பம் தந்தமைக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.